Sir, please.
Tamil Nadu எலும்புமுறிவு சங்கத்தின் வருடாந்திர மத்திய மாநாடு, அதாவது மிட் இயர் கான்ஃபரன்ஸ். ஸோ ஒவ்வொரு வருடமும் வந்து ஜூலை மாதம் நடக்கும். இந்த வருடம் வந்து திருச்சியில் 19 அண்டு 20, 2 நாட்கள், ஒன்றரை நாள் மொத்தம் கருத்தரங்கம், அடுத்து செயல்முறைகள் எல்லாமே தனித்தனியாக நடக்கப்படும். இது எங்கள் வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடக்கும். ஒன்று அடுத்தது வந்து பிப்ரவரி, அது 2026 பிப்ரவரி. ஸோ இந்த பிப்ரவரி 25க்குள்ளது ஆல்ரெடி முடிந்து விட்டது கடலூரில். ஸோ இது வந்து நடக்கும். ஸோ இதுக்கு வந்து இன்றைக்கி தேதியில் 500 மருத்துவர்கள் வந்திருக்கிறோம். ஆனுவல் கான்ஃபரன்ஸாக இருக்கும்போது 2000 மருத்துவர்களை கட்டாயம் வருவாங்க.
இந்த கான்ஃபரன்ஸ் நோக்கம் என்ன?
சார், போஸ்ட் கிராஜுவேட், அதாவது பட்ட மேற்ப படிப்பு மாணவர்கள் மற்றும் வந்து இல்லை புதிதாக வந்த மருத்துவ முடித்து படிப்பு முடித்த மாணவர்களுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அதாவது என்னென்ன இப்போ நவீன தொழில்நுட்பம் இருக்குது, அதை பற்றி வந்து சீனியர் மருத்துவர்கள் வந்து அதை பற்றி எல்லாத்தையும் பேசுவாங்க. இவங்களுக்குள்ள டவுட்டுகளை அங்கே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க.
எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க?
500 பேர் sir.
All over Tamil Nadu.
All over Tamil Nadu. இது மிட் இயர்னால கம்மியாக இருக்கும். ஆனுவல்னால் அது பிப்ரவரி, எவ்ரி இயர் பிப்ரவரி, அதுதான் ரொட்டேஷன் கான்ஃபரன்ஸ். அது வந்து 2000 பேர் வருவாங்க, 2000 பேர்.
சார், இப்போ மருத்துவத்தில் குறிப்பாக வந்து ஆர்த்தோபெடிக் மருத்துவத்தில் நவீனத்துவம் எதுவும் இது பண்ணிருக்கீங்களா?
நவீன ரோபோட்டிக் வந்திருக்கு இல்லையா?
ரோபோட்டிக் வந்துருக்கு.
ரோபோட்டிக் வந்து
அது ரோபோட்டிக்ங்கிறது தமிழ்நாடு முழுக்க அது பாப்புலர் ஆயிருக்கா சார், இல்லை குறிப்பிட்ட சில மருத்துவமனைகள்?
இல்லை சார், இப்போ வந்து எல்லா மருத்துவமனைகள்லையும் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது டயர் 2 சிட்டிஸ் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா நாகர்கோயில்லாம் டயர் 3 சிட்டி தான், அங்கேயே வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ திருநெல்வேலி நெக்ஸ்ட் வரப்போகுது. ஸோ எல்லா ஊர்லேயுமே வந்து இப்போ ப்ரைவேட் பேஸில் வந்துக்கிட்டு இருக்குது. கவர்மெண்ட் வந்து அடுத்து பிளான் இருக்கிறாங்க. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு நான் தான் head of the department. So government லெவலில் அடுத்த லெவலில் ப்ரைவேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இதை கொடுக்குற மாதிரி பிளான் வச்சுருக்கேன். Thank you sir.